Good evening friends. 2/7/2025 தனலட்சுமியோட draw number 8க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்றாம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். ஒன்றாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு, 4 டிஜிட் வின்னிங் கிடச்சிருக்கு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா 974 பாஸ் ஆயிருந்துச்சு, அதோட 8 பாஸ் ஆயிருந்துச்சு, 4 நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் 744, இங்கேயும் 7 இருக்குது, 719. இப்போ நேற்று ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 974 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா 974 பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 741. ஆல்ரெடி இங்கே 744 இருக்குது, அதோட சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 7441 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தாலும் 7441 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. ஸோ 4 நம்பர் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 441 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. ஸோ நான் ஆல் போர்டில் என்ன கொடுத்தேன் அப்படின்னா ஒரே நம்பர் தான் கொடுத்தேன். ஆல் போர்டில் 44 வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 744 944 சொல்லியிருந்தேன். ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 7441 அப்படின்னு பாஸ் ஆயிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 44ஐ பேஸ் பண்ணி 7 இருக்குது. இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 71 இருக்குது. இங்கேயும் 44ஐ பேஸ் பண்ணி 71 இருக்குது. ஸோ 4471 அப்படிங்கிற 4 நம்பர் 7144 சாரி 7441 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இங்கே 44ஐ பேஸ் பண்ணி 0 இருக்குது, 44ஐ பேஸ் பண்ணி 2 இருக்குது, 1 இருக்குது. அதனால் 44 அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா 44ஐ பேஸ் பண்ணி என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வின்னிங் எடுத்துருக்கலாம். யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் சேம் அதே தான், அதே சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். 974 அதே 917 744. அதிலே பார்த்தோம் அப்படின்னா 974 பாஸ் ஆயிருந்துச்சு. 7441 அப்படிங்கிற வந்த நம்பரோட சேர்ந்து வந்த நம்பர் 4 வந்துருந்துச்சு, 44ன்னு சொல்லியிருந்தேன். அதோட சேர்ந்து 7441 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பரையும் பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 7441. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 4744 4744. இப்போ நாளைக்கும் டபுள்ஸ் வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 4744 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 4744 கொடுக்கல.
4744 இல்லை அப்படின்னா 7444 வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 4744 7 அதே பிளேஸில் வந்துச்சு அப்படின்னா 7444 கூட இருக்குது. அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. இப்போ 917 744 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி லாஸ்ட்டு 3 டிஜிட் அப்படின்னு பார்த்தோம்னா 974 பாஸ் ஆச்சு. அதுலேயே 441 பாஸ் ஆச்சு. இப்போ 97 பாஸ் ஆச்சு, 41 பாஸ் ஆச்சு. நாளைக்கு எகைன் 74 பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். எகைன் 74 பாஸ் ஆகலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 74 ஆர் 47. இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று ஏபியில் 97 பாஸ் ஆச்சு. இன்னைக்கு பிசியில் 41 பாஸ் ஆகிருக்கு. ஏபி பிசி ஏசி. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இது ஏசியில் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம், இல்லை ஏபியில் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 74. இப்போ 74 வந்துச்சு அப்படின்னா 714 வரணும், 741 வரணும், இல்லை 744 வரணும், இல்லை 7744 கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 7744. அதனால் இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி 974 441 பாஸ் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 74 ஆர் 47 அப்படிங்கிற சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். இது மாதிரி வந்துச்சு அப்படின்னா டி போர்டில் 7 பாஸ் ஆயிருக்கு. 7ங்கிறது 6 ஆச்சு அப்படின்னா 6174 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 6க்கு பதிலாக 9 வந்துச்சு அப்படின்னா 9174. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 61, இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் 6174 இல்லை 91. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 6க்கு பதிலாக 9 வந்துச்சு அப்படின்னா 9174. இதுலேயே இருக்குது 9174 இருக்குது. 9174 6174 இந்த ரெண்டு நம்பரில், அதாவது எகைன் 74 ஆர் பாஸ் ஆச்சு அப்படின்னா 6174 ஆர் 9174ங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா 974 ஆப்போசிட்டில் 44 இருந்துச்சு, அதனால 744 வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 744 பேஸ் பண்ணி 1 இருக்கனால 7441 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆச்சு அப்படின்னா 494 இருக்கு, 494 இருக்கு. இல்லை 44 பாஸ் ஆச்சு. ஸோ 45 பாஸ் ஆகலாம் அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா 4535 45 35 அப்படிங்கிற நம்பர் இருக்கு.
45 35, 15 35. 7க்கு பதிலாக 1 வந்துச்சு அப்படின்னா 15 35, 13 54, 13 51. 41 பாஸ் ஆகிருக்கு. 51 பாஸ் ஆகலாம் அப்படின்னா 13 51ங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். இது ஏ போர்டில் 3 வந்தால் மட்டும். இல்லை அப்படின்னா ஆல்ரெடி கொடுத்த நம்பர் தான் 174. ஏன்னா வந்த இந்த பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா வந்த ரெண்டு நம்பர் 917, 744. இதில் 441 பாஸ் ஆகிருக்கு, 974ம் பாஸ் ஆகிருக்கு. அதனால் எகைன் இதே நம்பரில் நாளைக்கும் ரிசல்ட் பாஸ் ஆச்சு அப்படின்னா இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் வரணும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா 74 ஆர் 47ங்கிறது வர சான்சஸ் இருக்கும். ஆல்ரெடி 974 பாஸ் ஆயிடுச்சு. அதனால் 174 பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 741 ஆர் 714, 471, 174 அப்படிங்கிறது பாக்ஸில் வர சான்ஸ் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் 6174 9174ன்னு கொடுத்துருக்கேன். இல்லை ட்ரிபிள்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குன்னா 7444 வர சான்சஸ் இருக்குது. எகைன் 7 அதே இடத்துல வந்துச்சு அப்படின்னா. இல்லை அப்படின்னா இந்த இடத்துல வந்து ட்ரிபிள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 7 அப்படிங்கிறது லாஸ்ட்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 7441ங்கிறது 4447 அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இது ரிவர்ஸில் வந்துச்சு அப்படின்னா 4447 வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். அந்த மாதிரி. ஏன்னா இதில் பார்த்தோம் அப்படின்னா 4477 இருக்குது. அதனால் 4477 வர்றதுக்கான சான்ஸ் கூட இருக்கலாம். உங்களோட சாய்ஸ் என்ன அப்படின்னு பாருங்கள். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். உங்களோட சாய்ஸில் எப்படி வரும் அப்படிங்கிறத நம்பர்ஸ் எடுங்க. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you. இந்த சார்ட்லேருந்து வின்னிங் நம்பர்ஸ் இருக்குது. சார்ட் நல்லா பாருங்கள்.